ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயிரு தோளிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. நவக்கிரகேபியோ நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட்ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம குருகுலம் பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது தொலைக்காட்சி நேயர்களுக்காக அநேக விதமான பலவிதமான பதிவுகளை எல்லாம் ஒவ்வொரு டைம்லேயும் ஒவ்வொன்றா போட்டுகிட்டே இருக்கும். நான் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொல்லுவாங்க நம்ம நெக்ஸ்ட் ஜென்னில். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு வித்தியாசங்கள் இருக்கும். ஒரே கருத்தை சொல்ல மாட்டோம். பலவிதமான வித்தியாசமான கருத்துக்கள், பலவிதமான விசேஷங்களை பற்றி தலைப்பை கொண்டு பேசுவோம். அப்படி பார்க்கும் பொழுது ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு தேடல்கள் அப்படிங்கிறது அதிகம் வாழ்க்கையில். ஏதாவது நமக்கு தெரியாத விஷயங்கள் அன்றாடம் ஒவ்வொன்றும் நம்ம, நான் சொன்ன மாதிரி டெய்லி பஞ்சாங்கம் சொல்கிறோம். பஞ்சம்னா என்ன? ஐந்து. அங்கம்னா ஐந்து விதமான அங்கங்களை கொண்டது பஞ்சாங்கம். திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இது ஐந்தும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இந்த அஞ்சு நல்லா இருந்தால் தான் அன்றைக்கி நாள் நல்லா இருக்குன்னு அர்த்தம். காலண்டரில் சுபமுகூர்த்த நாள் போட்டான் அப்படின்ட்டு அன்றைக்கி வந்து நம்ம பாட்டுக்கு எல்லாமே பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து அவ்வளவு சாத்தியப்படாது, நன்மைகள் தராது. திதி நல்லா இருக்கணும், கிழமை நல்லா இருக்கணும், நட்சத்திரம் நல்லா இருக்கணும், யோகம் நல்லா இருக்கணும், கரணம் நல்லா இருக்கணும். ஐந்துமே ஒரு முக்கியமான ஒரு சுபகாரியங்களுக்கு பார்த்து தான் செய்யணும். இப்படி பஞ்சாங்கம். அப்படி இருக்கும் பொழுது முதல்ல எல்லாம் ஒரு சில ஒரு நல்ல காரியங்கள் பண்ணணும், ஒரு விஷயங்களை பண்ணணும்னா எங்களை மாதிரி ஜோதிடர்களை அல்லது எங்களை மாதிரி சிவாச்சாரியார்களை தேடி, சுவாமி இன்றைக்கி நாங்கள் இது பண்ணலாம் இருக்கோம், அதை பண்ணலான் இருக்கோம், நாள் குறித்து கொடுங்க அப்படின்லாம் கேட்டு வாங்கிட்டு போகின்ற காலம் ஒரு காலம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலண்டர்லேயும் எல்லாமே எல்லோரும் தெரிஞ்சுக்கிறாங்க. நமக்கு கூட தெரியாது, அவங்களே கேட்டுட்டு இன்றைக்கி இந்த நட்சத்திரம் என்ன அவங்களே தேதி பார்த்துக்கிறாங்க, டேட் வச்சுக்கிறாங்க, இன்றைக்கி நல்லா இருக்கா. அதற்கு காரணம் எங்களை மாதிரி ஜோதிடர்கள் இந்த மாதிரி ஒரு யூடியூப்பில் மற்ற இதில் எல்லாம் அந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தின பலன்கள் இப்படியெல்லாம் என்னைக்கு நல்லா இருக்குது, எப்படி இருக்குங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்கிறோம்.
அந்த வகையில் இந்த 5 கிரகங்கள் பெயர்ச்சியாகி நமக்கெல்லாம் மாதந்தோறும் நன்மை, ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு 5 கிரகம் எப்படியும் பயிற்சியாகும். அதில் நமக்கு எப்படி இருக்குது? 9 கிரகங்கள்ல 5 கிரகங்கள் நன்மை எப்படி பயிற்சியாகக்கூடிய ஒரு மாதத்துக்கு ஒருக்கா, 1.5 மாதம் தமிழ் மாதமாக இருக்கட்டும், இங்கிலீஷ் மாதமாக இருக்கட்டும், கலந்து எப்படியோ ஒன்று பயிற்சி ஆகும். அப்படி பார்க்கும் பொழுது கடந்த மாதத்தில் நம்ம பலவிதமான கஷ்டங்களை பட்டிருந்தோம். இப்போனாச்சும் நமக்கு ஏதாவது விடிவுகாலம் இருக்காங்கிறத பார்க்கறதுக்காகத்தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குண்டான பலாபலன்களை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க உள்ளே போய் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்குறோம். 2025 கடைசி மாதம் டிசம்பர் மாதம். இதில் ஒரு 5 கிரகங்கள் பயிற்சியாகி வக்ரம், அதிசாரம் இது போன்ற நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. இப்போ நம்ம துலா ராசிக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு 2ஆம் இடத்துல ராசிநாதன் மிகச்சிறப்பு. குடும்பம், வாக்கு, தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல விளங்குறார். புதனோடு கூட விளங்குறார். தொழில் சிறப்பு, புதன் தொழில்காரகன், சுக்கிரன் அதற்கு வருமானத்தை கொடுக்கக்கூடியவர். எந்த தொழில் செய்தாலும் அதில் முன்னேற்றங்கள். குறிப்பாக இந்த கல்வித்துறை, கல்விக்கூடங்கள் வச்சிருக்கிறவங்க, கல்விச்சாலைகள், கல்லூரிகள், சிறு பள்ளிகள், கிட்ஸ் ஸ்கூல், இந்த மாதிரி. அதே மாதிரி இந்த தட்டச்சு, சுருக்கெழுத்து, அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய என்ன ஒரு துறை, பயிற்றுவிக்கக்கூடிய துறை சம்பந்தமாக இருந்தாலும் அது நன்மையை கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களும் முன்னேற்றத்தை அடையலாம். படிக்கக்கூடிய மாணவர்கள் சிறப்பான கல்வியை அடையலாம். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, டீச்சிங் ப்ரொஃபஷனல், ஐடின்னு சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, தகவல் தொழில்நுட்பம், ட்ரேடிங், மார்க்கெட்டிங் பண்ணுறது, ஏஜென்சிஸ் வச்சு நடத்துறது, பிஸ்னஸ் பண்ணுறது, வியாபாரங்கள் பண்ணக்கூடியவர்கள், ஆன்லைன் பிஸ்னஸ், ஏற்றுமதி இறக்குமதி தொழில், அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், share marketing, investment, stock exchange, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். சுக்கிரன் 2ஆம் இடத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி, குடும்ப ஒற்றுமை ஏற்படும், குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும்.
குடும்பத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் எல்லாருமே நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். எல்லாராலையும் குடும்பம் முன்னேறும், எல்லாருடைய வருமானங்களும் அதிகரிக்கும். குறிப்பாக வங்கி, பேங்கில் ஒர்க் பண்ணுறவங்க, கணக்கு வழக்கு, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், நூல், பருத்தி, பஞ்சு, ஜவுளி, ஆடை ஆபரணங்கள் சம்பந்தமான தொழில், ஃபேன்சி பொருட்கள், ஸ்டோன்ஸ், அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள், இதெல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கிறது. மூன்றாம் இடத்துல சூரியன் செவ்வாய். அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு நன்மை. அரசாங்க பணிக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு பணி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். பூமி, மனை, வீடு, விவசாய நிலங்கள் வாங்கலாம். ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ், உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, இராணுவம் சிறப்பு. இந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் நன்மை அதிகரிக்கும். ஐந்தாம் இடத்துல சனி ராகு சேர்க்கை. பூர்வீக சொத்துக்கள், இடம் வாங்குறது, அந்த மாதிரி ஏதாவது வந்தால் பார்த்து வாங்கணும். வில்லங்கம் விவகாரங்கள் வரலாம். ராகு இருக்கிறதுனால கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள் வரலாம். அதே சமயம் வாரிசுகளுக்கு உடல்நலம் பாதிப்பு, மருத்துவ செலவுகள் இந்த மாதிரிலாம் ஏற்படும். வாரிசுகள் ரீதியாக சிறு சிறு மனக்கவலைகள், குழப்பங்கள் உண்டாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு பகவான் வக்கரகதியாக 10ஆம் இடத்துல வந்திருக்கார். இப்போ தொழிலில் ஒரு அபரிமிதமான மாற்றங்களை ஏற்படுத்துவீர். நீங்களே திடீர்னு ஒரு அது புதிய யுக்தியை கண்டுபிடிச்சி இப்படியெல்லாம் பண்ணலாம், அரைச்சமாகவே அரைக்கிறேன், இப்படி கொண்டு போகலாம், அப்படி கொண்டு போகலாம், அப்படி பண்ணலாம், இப்படிலாம் இது ஒரு புது புது இதெல்லாம் உள்ள திணிச்சு மாற்றத்தை பண்ணி ஒரு வித்தியாசமான தொழில் ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம். அதன் மூலம் வருவாய் அதிகரிக்கும். ராசிக்கு 11ஆம் இடத்துல கேது. வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் சில பேருக்கு உண்டு. இயல், இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, பத்திரிகை, விளையாட்டு, கேளிக்கை துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் நன்மை. பொதுவாக துலாம் ராசி அப்படின்னு பார்த்தால் இந்த மாத பலாபலன்களில் 90% நன்மைகள் ஏற்படுது. அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை மஞ்சள். அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 5, 7. வணங்க வேண்டிய தெய்வம் பைரவர், காலபைரவர். பைரவரை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.